வந்து தினசரி அன்னதானம் கொடுத்து கொண்டிருக்கும் மண்டபத்தில் கொழும்பை நோக்கி பயணம் செய்பவர்களும் சரி, யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணம் செய்பவர்களும் சரி, சிலாபத்தில் இருந்து சிலாபம் கொழும்பு ரோட்டில் இருந்து 5 நிமிஷம் ஓட்டம். சோயா மீட் கறி, சோயா மீட்டும் உருளைக்கிழங்கு சாப்பாடு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா?
பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
வணக்கம் அன்பு உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் வந்திருக்கிறோங்கன்னு சொன்னால் முனீஸ்வரம் சிலாபத்தில் முனீஸ்வரன் ஆலயத்துக்கு வந்த இடத்த இங்கே வந்து தினசரி அன்னதானம் கொடுத்து கொண்டிருக்கும் மண்டபத்தில் நீ அந்த இடத்த நின்று கொண்டிருக்கிறோம். இங்கே வந்து தினசரி அன்னதானம் கொடுக்கின்றோம். இலங்கையில் பார்க்க போனால் கதிர்காமகந்தன் அங்கே வந்து தினசரி அன்னதானம் கொடுக்கிறார்கள். சன்னதி முருகன் அங்கேயும் தினசரி அன்னதானம் கொடுக்கிறார்கள். நயினாதீவு நாகபூசணி அம்மன் கோயிலில் தினசரி அன்னதானம் கொடுக்கிறார்கள். முனீஸ்வரன் சிலாபம் இங்கே தினசரி அன்னதானம் கொடுக்கிறார்கள். லட்சுமி நாராயணா மண்டபம் புளியங்குடல் அங்கேயும் தினசரி அன்னதானம் கொடுக்கிறார்கள். நான் 5 இடங்களில் இந்த அன்னதானத்தை சுவைத்திருக்கின்றேன். அந்த வரையில் உண்மையிலேயே எல்லாம் ஒரு பெரிய விஷயம் என்று நான் நம்புகிறேன். நன்றி. பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஒரு மண்டபம், பிரம்மாண்டமான ஒரு மண்டபத்தை கட்டி உண்மையிலேயே சொல்ல வார்த்தைகள் இல்லை, வசனங்கள் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மண்டபம் பிரம்மாண்டமாக அமைச்சிருக்கிறார்கள். 2 தட்டு, மேல் மாடி ஒன்று, கீழ் மாடி ஒன்று. மண்டபத்தை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே அது பிரம்மாண்டமாகத்தான் இருக்கின்றது. இது நாங்கள் சிலாபத்துக்கு வந்து இவ்வளவு காலம் யாழ்ப்பாணத்திலேருந்து நாங்கள் இங்கே வந்து போய் கொண்டிருக்கிறோம். கொழும்பு யாழ்ப்பாணம் வந்து உண்மையிலேயே எங்களுக்கு தெரியாது இந்த பெரிய மண்டபம் ஒன்று இருக்குன்னு சொல்லி உண்மையாக பாராட்டக்கூடிய விஷயம். இப்படி ஒரு மண்டபத்தில் தினசரி அன்னதானம் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அன்னதானம் கொடுக்கும் தொண்டர்கள், பக்தர்கள் அனைவருக்கும் அனைவருக்கும் நன்றி, அனைவருக்கும் மிக மிக நன்றி. இந்த அன்னதான மண்டபத்தில் நாங்களும் இன்றைக்கு பசியார போகிறோம்னு நினச்சி பெருமைப்படுறோம். இப்படி ஒரு மண்டபம் இருக்குது என்று அனைவரும் தெரிஞ்சு கொண்டு கொழும்பை நோக்கி பயணம் செய்பவர்களும் சரி, யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணம் செய்பவர்களும் சரி, சிலாபத்தில் இருந்து சிலாபம் கொழும்பு ரோட்டில் இருந்து 5 நிமிஷம் ஓட்டம் வந்து இந்த மண்டபத்தில் சுவைக்கலாம், சாப்பிடலாம். அதை விட இந்த முனீஸ்வரன் கோயிலில் வந்து வணங்கி அருள் பெற்று செல்லலாம். இதுகளை மறக்காமல் நீங்களும் பாருங்கள். நன்றி.
இங்கே வந்து கோப்பை எடுக்கிறோம். கோப்பை வந்து சுடுதண்ணியில் கழுவி வச்சிருக்கணும். பருப்பு கறி, சோயா மீட் கறி, சோயா மீட்டும் உருளைக்கிழங்கும் போட்டு கிழங்கு கறி, மிளகாய், ரசம். நன்றி. இதுதான் சாப்பாடு. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? உண்மையிலேயே சூப்பராக இருக்குது. இதில் வச்சு கொடுக்கணும். இந்த அப்படியே வந்து இங்கேருந்து சாப்பிட்றோம். சாப்பிட்டுட்டு சொல்கிறோம் அப்படி சாப்பாடு. ஐயா சாப்பாடு எப்படி இருக்குது? மூன்று கறியோட. ஓனர் இல்லையா? ஓனர் கோயில் கோயில் தான். எவ்வளோ சனம் வரும்? ம். ஆஹா, எவ்வளோ வரும்? ஒரு 300-400 சனம், 1000 சனம் எவ்வளோ? ஆஹா. எத்தனை மணி மட்டும் வேணாலும் கொடுப்பீங்க? ஒன்றரைக்கு நிப்பாட்டிடுவீங்களா? இருக்கிற வரைக்கும்.
இங்கே டெய்லி வாரீங்களோ இல்லை இருந்துட்டு?
இல்லை இல்லை, எங்களோட அந்த சொசைட்டி ஒன்று இருக்குது.
ஆஹா.
அந்த சொசைட்டியால் மற்றாக்கள் எல்லாம் சிங்களீஸ் நம்மளோட வேலை செய்தாங்க.
ம் ம் ஆஹா.
அப்போ அவையோட
அப்போ நீங்கள் இங்கே வந்து சாப்பிட்டு போகிறது நினைக்கிறீங்க?
நான் சாப்பிட்டு போகிறாங்க. நல்ல மட்டும்தான், நல்லம் தானே எப்படி மக்களுக்கு சேவை செய்கிறது.
ஆ.
இப்போ உதாரணமாக இப்போ தூரம் இருந்து வர சனங்கள் எல்லாம் பெரும் கரைக்குள் தானே வேறு இடங்களுக்கு போய் சாப்பிட்றது.
ம்
அது ஆனபடியாக இப்படியான ஒரு இது செய்கிறது நல்ல மட்டும்தான்.
ம் ம் நல்ல விஷயம் தானே. ஓகே, டெய்லி வர இல்லை இருந்துட்டு வருவீங்க. எப்படி சாப்பாடு டெய்லி? நல்ல சனம் வருமா இங்கே? நீங்கள் வரைக்கும் நல்ல சனம் வரும். ஆ சரி.